Hi from KGS Tex Elampillai. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் சாரீஸுங்க. டோலோ காட்டன் சொல்லுவாங்க. இது ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு நாங்கள் 350 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோங்க. 350 மட்டும்தான் ஆஃபர் ப்ரைஸு. இந்த சேரீ உங்களுக்கு ஒரு சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கூட நாங்கள் உங்களுக்கு கொரியர் அனுப்புகிறோங்க. சிங்கிள் சேரீ வேணும்னா கூட ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா நீங்கள் ஒரு சேரீ கூட நம்ம கிட்ட வாங்கிக்கலாம். கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு. அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லியுமே அப்டேட் வரும் புது புது டிசைனோட. அதை நீங்கள் செக் பண்ணி நீங்கள் எந்த சேரீ வேணும்னாலுமே ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா எடுத்துக்கலாம். கீழே நம்ம ஷாப் லொக்கேஷன் கொடுத்துருக்கு. நேரில் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தால் ஷாப் லொக்கேஷனுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நீங்கள் எப்போ வேணாலும் விசிட் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி நம்ம வீடியோவை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜும் இருக்கு, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்துட்டு நிறைய டிசைன்ஸுகள் நிறைந்த தரத்தில் குறைந்த விலையில ஒவ்வொரு சேரீயுமே நீங்கள் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி பல்காக வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் நேரில் விசிட் பண்ணி கூட வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுலேயும் அப்டேட் வரும். நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதுலேயும் வந்துட்டு புது புது டிசைன் வர வர உங்களுக்கு அப்லோட் கொடுத்துக்கிட்டே இருப்போம். நீங்கள் ஜாயின் பண்ணி சேரீ எடுத்துக்கலாம். Thank you.